வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் I S அப்படின்னு ஒரு போஸ்டிங் இருக்குது. சிலருக்கு தெரியுது ஐஎஸ்னால் என்னென்னா பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் போலீஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவங்கள உளவுத்துறைன்னு கூட சொல்லுவாங்க. இவங்க பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் கொண்டு இவங்க வரமாட்டாங்க. இவங்களுக்குன்னு தனியாக ஒரு பவர் இருக்குது. இந்த ஐஎஸ்க்குன்ட்டு ஒரு பவர் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ சென்னையில் ஒரு ராயப்பேட்டா ஸ்டேஷன் இருக்குன்னு வச்சுங்களேன். அங்கே ஒரு I S இருக்கார். ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கு ஒரு ஒரு I S போட்டிருப்பாங்க. அவங்க வந்து கான்ஸ்டபிளாக இருப்பாங்க, இல்லை எஸ்ஐயாக இருப்பாங்க. ஒரு ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுற I S. ஒரு ஸ்டேஷனில் க்ரைம் இருக்கும், லா அண்ட் ஆர்டர் இருக்கும், டிராஃபிக் இருக்கும். அந்த மாதிரி ஐஎஸ்ன்ற ஒரு டீம் அங்கே இருப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் டீம் டீமாக இருப்பாங்க. இந்த I S ஒண்டி ஒரு ஆளை தான் அந்த ஸ்டேஷனுக்கு போடுவாங்க. இவங்களோட ஒர்க்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஐஎஸோட ஒர்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஐஎஸ்ன்றவங்க அந்த ஸ்டேஷனையும் அவங்க கவனிக்கணும். அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் யாராவது தப்பு பண்ணுறாங்களா, ஏதாவது இஷ்யூ அவங்க மேலே இருக்கா, எல்லாத்தையும் அவங்க வாட்ச் பண்ணி அவங்களோட டீம் I S team அதிகாரிங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த ரிப்போர்ட் கொடுத்த உடனே கமிஷனருக்கு டைரெக்டாக போயிடும், சிஎம்முக்கும் டைரெக்டாக போயிடும். அந்த தவறு பண்ணுற போலீஸுக்கு உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. ரெண்டாவது, அந்த ஏரியாவில் யாராவது ரவுடி இருக்காங்கன்னா அவங்கள வாட்ச் பண்ணுவாங்க I S. அவன் என்னென்ன பண்ணிகிட்ருக்கான், இவனால் எதாவது ப்ராப்ளம் வருமா, அடுத்தது என்ன பிளான் பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி I S அவங்க டீம் கிட்ட சொல்லுவாங்க. அவங்க டீம் உடனே கமிஷனர்கிட்ட சொல்லி உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. அவனை அரெஸ்ட் பண்ணணுமா இல்லை அவனை என்ன பண்ணணும்னு சொல்லி அவங்க உடனே வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. இந்த I S ரிப்போர்ட்டுன்றது உடனே உடனே கமிஷனர் சிஎம்முக்கு போகிற விஷயம். சிஎம் கூட இந்த I S report வச்சு தான் பேசுவார். ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட பேசணுன்னா அந்த I S report வேணும். இப்போ அந்த ஏரியாவில் இந்த ரவுடிசம் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோலில் அவங்க வச்சுருக்கணும், ஏதாவது இஷ்யூ வருதான்ட்டு. இன்னொன்று, விஐபி இருக்காங்கன்னா அந்த விஐபிக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா, போலீஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்னா I S அவங்க வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஓகே இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, இவங்களுக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அவங்க டீம் கிட்ட சொன்ன உடனே உடனே இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி அந்த பாதுகாப்பை போடுவாங்க. ஒரு ஒரு விஷயமும் இப்போ ஐஎஸ்ன்றது.